விஜயகாந்த் சார் வந்து ஒரு எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் சின்ன வயசுலேருந்து அவரோட படங்களை பார்த்து வளர்ந்துருக்கோம் அவரோட சண்டை காட்சிகளை ரசிச்சிருக்கோம் ஏன் ஏன்னா அவரோட சண்டைக்கு மட்டும் ஒரு தனித்துவம் இருக்கும் அதனால தான் அவருக்குன்னு ஒரு தனி இடத்தை இந்த திரையுலகத்தில் பிடிச்சிருந்தாரு விஜயகாந்த் சரோட இறுதி ஊர்வலத்தில் என்னால் கலந்து கொள்ள முடியல மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஒன்றரை மாசத்துக்கு அப்புறம் இப்போதான் நான் முதல்ல வெளியில் வரேன் அவருக்கு வந்து மரியாதை செலுத்தணும் முதல்ல தான் இன்னைக்கு நான் வந்திருந்தேன் விஜயகாந்த் சார் வந்து ஒரு எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் சின்ன வயசுலேருந்து அவரோட படங்களை பார்த்து வளர்ந்துருக்கோம் அவரோட சண்டை காட்சிகளை ரசிச்சிருக்கோம் ஏன்னா அவரோட சண்டைக்கு மட்டும் ஒரு தனித்துவம் இருக்கும் அதனால தான் அவருக்குன்னு ஒரு தனி இடத்த இந்த திரையுலகத்தில் பிடிச்சிருந்தார் நான் திரையுலகத்துக்கு வரும்போது எல்லாரும் நினைப்பாங்க ரஜினி சார் மாதிரி வரணும் கமல் சார் மாதிரி வரணும் அப்படின்னு பட் எனக்கு வந்து எனக்குள்ள விஜயகாந்த் சார் மாதிரி சண்டையில் ஒரு புதுசா ஏதாவது பண்ணி மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னு தான் நான் வந்தேன் அந்த எண்ணத்துல தான் நான் திரையுலகத்துக்கே வந்தேன் ஸோ எனக்கு அது அவரோட இழப்பு மிகப்பெரிய ஒரு இழப்பாக எனக்கு தெரியுது எவ்வளோ நல்ல விஷயங்கள் நம்ம திரையுலகத்துக்கு பண்ணியிருக்காரு இப்படி ஒரு சிறந்த ஒரு மனிதரை தமிழ் திரையுலகமும் சரி தமிழ்நாட்டு மக்களும் சரி இழந்துட்டோம் நான் திரையுலகத்தில் நிறைய விஜயகாந்த் சாரோட பணிபுரிந்த ஸ்டண்ட் மாஸ்டர்ஸோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவர் எப்படிப்பட்ட ஒருத்தர்னு திறன் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க அண்டு லைக் ராக்கி ராஜேஷ் மாஸ்டர் சூப்பர் சுப்பராயன் மாஸ்டர் அப்புறம் ராம்போ ராஜ்குமார் மாஸ்டர் இவங்க கூடலாம் நான் வேலை செஞ்சுருக்கேன் அவங்கள்ட்ட போய்ட்டு இந்த மாதிரி சார்கிட்ட சொல்லியிருக்காங்க விஜய் மாஸ்டர் பையன் வந்திருக்காப்புல ரொம்ப நல்லா பண்ணுறாப்ல ஃபைவிட்டு உங்கள் மாதிரியே கிக்கு பண்ணுறாப்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவரும் நிறைய தடவை விசாரிச்சிருக்காரு ஒரு தடவை விஜயவாயின் ஸ்டூடியோவில் எனக்கு ஒரு ஷூட் நடந்துட்டு இருந்துச்சு பக்கத்து செட்டில் விஜயகாந்த் சார் படம் ஒன்று ஷூட் நடந்துட்டு இருந்தது அப்போது வந்து பிரேக்கில் அவர் வெளியில் வந்தார் வந்துட்டு என்னை பார்த்துட்டு கூப்பிட்டுட்டு என்னை உட்கார வச்சு என்னை அவ்வளோ பாராட்டினார் அது மட்டும் இல்லாமல் சண்டை பயிற்சியில் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்னெல்லாம் ப்ரிகாஷன்ஸ் நம்ம எடுத்துக்கணுன்னு எனக்கு ஒரு அறிவுரை சொன்னார் அது எனக்கு ஒரு பெரிய ஊக்கமாக இருந்துச்சு அந்த அப்படி ஒரு நல்ல மனசை திருப்பி நம்ம பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல ஸோ இந்த நேரத்தில் அவரை பிரிஞ்சு வாழ்ற குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் மற்றும் அவரோட தொண்டர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் அவர் என்னைக்கும் நம்ம மனசுல தான் இருப்பாரு இந்த நேரத்துல அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன் அண்ட் இந்த ஒரு தருணத்துல திரையுலகத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் விஜய விஜயகாந்த் சார் பண்ணியிருக்காரு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் அது எல்லாரும் பின்பற்றணும்னு நினைப்பாரு ஸோ இந்த நாள்ல இன்னைக்கு என்னோட இனி வரும் காலங்கள்ல என்னோட திரை பயணத்துல அடுத்து என்னோட பட படப்பிடிப்பு தளத்துல அத நான் செயல்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன் அது இன்னைக்கு இந்த இடத்துல அவர் இருக்கிற இடத்துல நான் சொல்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் கண்டிப்பா அத அவர் சந்தோஷப்படுவாரு கண்டிப்பா அத நான் பண்ணுவேன் நன்றி சரி பலவரோட நீங்க எப்படி சொல்றாங்க இல்ல நிச்சயமா வந்து அதாவது நடிகர் சங்க வளாகத்தை திருப்பி நமக்கு மீட்டு கொடுத்தவர் திரு கேப்டன் அவர்கள் அது நிச்சயமாக அந்த வளாகத்தில் ஒரு அங்கமாக அங்கத்திலேயாவது அவர் பேர் இருக்கணும் ஏன்னா எனக்கு தெரியல அவங்க எப்படி பண்ண போகிறாங்கன்னு ஒரு அங்கத்திலேயாவது அவர் பேர் தான் என்னோட கோரிக்கையும் நிச்சயமாக அதை வந்து பரிசீலனை செஞ்சு நடிகர் சங்கம் அதை வந்து முன் முன்னிறுத்தி பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது சரி இப்ப நிறைய பெரிய பிரம்மாண்டமான படத்துல வந்து தலை கேப்டன் அவர்கள் சாப்பாடு போட்ட அளவுக்கு மற்ற படங்கள்ல இது வரைக்கும் பண்ணலீங்களா அது ஏன் இப்ப வந்து பேசு பொருளா ஆயிருக்கு சார் இல்லை ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் அவரு தான் இதை ஆரம்பிச்சு வச்சார் ஸோ அதனால அது வந்து நம்ம மறுக்கவே முடியாது அதாவது எந்த ஒரு பாகுபாடுமின்றி அவர் வந்து எல்லாருக்கும் சம உணவு எல்லாமே ஒரு சமமாக ஒரு ட்ரீட் பண்ண ஒரு விஷயம் அதான் இன்னைக்கு சொன்னேன் நான் எடுத்த இந்த ஒரு முடிவு மாதிரி ஒவ்வொருத்தரும் அதை வந்து எடுத்தாங்கன்னா அது அதை விட சந்தோஷப்படுற ஒரு ஆள் அவரை விட சந்தோஷப்படுற ஆள் இருக்க மாட்டாங்க சோ அது எங்களுக்கு எல்லாம் விட்டுட்டு போன ஒரு விஷயம் அத நாங்க திருப்பி தொடர்ந்து பண்ணணும்ன்றதுதான் என்னோட ஆசை